ஹலோ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் ஒரு சின்ன பையன் என்ன சூப்பராக வெட்டியிருக்கான்னு பாருங்க. பாருங்க, வரப்பை விட்டு நொறுக்கி எறிகிறாங்க. அங்கே பாருங்க, பித்துக்கிறாங்க வரப்பை விட்டுக்கிட்டு. தம்பி ப்ரோ, நீங்கள் வந்து என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஐந்தாம் ஸ்டாண்டர்ட்.
நீங்கள் இந்த 5ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் போகலையா? நீங்கள்
நான் போயிட்டு தான் வந்தேன்.
இப்போ 4 மணிக்கு உங்களுக்கு ஸ்கூல் விட்டுருக்குமே.
4:10 விடும் தம்பி.
என்னங்க 4 மணிக்கு உங்களுக்கு ஸ்கூல் விட்டுருக்கோம். இப்போ வந்து வேலை பார்க்குறீங்க. எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க?
6 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவேன்.
அப்போனா 2 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறீங்க. இந்த 2 ஹவர்ஸுக்கு உங்களுக்கு how many salary?
500 ரூபா.
500 சம்பாதிக்கிறீங்க 2 ஹவர்ஸில். கை விடுங்க. சூப்பர். எதிர்கால அப்துல் கலாமோட விஞ்ஞானியாக நீங்கள் வருவீங்க. ஏரோநாட்டிக்கலில் நீங்கள் சாதனை பண்ணலனாலும் ஒரு அக்ரிகல்ச்சரில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். உங்கள் பேர், உங்கள் நேமு?
ஹரிஹரன்.
சூப்பர்ப்பா. என்ன டிஸ்ட்ரிக் நீங்கள்?
இது தஞ்சாவூர் மாவட்டம்.
ஆ சூப்பர். யோசிக்காமல் சொல்லுங்கள், தப்போ சரியோ எதனாலும் யோசிக்காமல் சொல்லுங்கள்.
ம் ம் பெரிய காங்கியன்பட்டி.
உங்கள் ஊர் பேர்? சரிங்க, சூப்பர்ப்பா, தேங்க்யூப்பா. ஐயோ ஆயோ, வெட்டி எறிகிறாங்க, நொறுக்கி எறிகிறாங்க, வரப்பெல்லாம் காலியாகுது. ஐயோ ஆயா போச்சியா, வரப்பெல்லாம் பிதுக்குறாங்க வரப்ப விட்டுக்கிட்டு. அரசு பள்ளி மாணவர் அசத்தல். பாருங்க, நொறுக்கி எறிகிறாப்புல. யா தம்பி, சம்பளம் எவ்வளோ தம்பி உங்களுக்கு?
ஆ 500 ரூபாப்பா.
சம்பளம் எவ்வளோ? 500 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறீங்களா?
ஆமாம்.
4 மணிக்கு உங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருச்சு இப்போ.
ம் ஆ வரப்பெட்டியாச்சு. ஆ ப்ரோ, இது வரப்பெட்டியாச்சு, காசு தாங்க.
என்ன ப்ரோ, என்கிட்ட கேஷாக இல்லை, இந்த ஜிபே இருக்கா உங்கள்கிட்ட?
ஆ இருக்கு ப்ரோ.
உங்களுக்கு 500 சென்ட் பண்ணுறேன், வாங்க போகலாம்.
ஆ
சூப்பர்.
ப்ரோ, ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு சூப்பர்னு கை கொடுக்குங்க ப்ரோ.
இல்லை, உங்கள் வயசில் இருந்தது பண்ணுறதே பெரிய விஷயமாச்சே.
சரிங்க ப்ரோ.
சரி வாங்க.